இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். தூய சவேரியார் மிக பெரும் ஒரு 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 பெரும் பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். பிரபுக்கள் சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட வசதியான ஒரு குடும்பத்துல பிறந்த தூய சவேரியார். அவர் என்ன பண்ணுவார், அவங்க அப்பா வந்து துணி அதிபர், துணி கடையெல்லாம் துணி அந்த மில்லுல அந்த மாதிரி அதிபர் அவரு. இவர் என்ன செய்வாராம், அவங்க அப்பாவுடைய கடையில இருக்கிற துணியில கொண்டு போயிட்டு நல்லா ஏழை மக்களுக்கெல்லாம் ஒரு அள்ளி கொடுப்பாராம் இவர். இதை அப்பா கண்டிக்கிறாரு. இவர் கேட்கறமே கிடையாது. இல்லாப்பட்ட மக்கள் துணி இல்லாம கந்தன் சுத்தி சுத்தி நிக்குது, நமக்கு நம்ம துணி என்று என்ன பண்றாரு, எல்லாத்தையும் போயிட்டு ஏழை ஏழை மக்களுக்கு அள்ளி கொடுக்குறாரு. அது மட்டும் கிடையாது, அப்பாட்ட கோச்சு என்ன பண்ணாரு, கோயிலுக்கு போயிடுறாரு. இவருடைய பட்டு துணி எல்லாம் பணக்கார பிள்ளை எப்படி கூட கூட கொடுத்துருப்பாங்க, எல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு சின்ன ஒரு துண்டு பண்ணு கட்டிக்கிட்டு போய் நின்ட்டார். இப்போ கோயில வச்சு நின்ட்டார். நின்றுவர் என்ன பண்றார், நான் வீட்டுக்கு வரமாட்டேன், நான் கடவுளுக்காக ஊழியம் செய்ய போறேன். சவேரியார் என்ன பண்றது, சத்தம் கூப்பிடுறாங்க, முடியல. அங்க ஃபாதர் என்ன பண்ணாரா, வந்தாராம். இப்ப சவேரியா நீ போ, பிரான்சிஸ் நீ போ, போக மாட்டேன், நான் கூட தான் இருப்பேன். சரிம்மா பெத்தவங்களை நீங்க போங்க, இந்த புள்ள கொஞ்சம் இதில் இருக்கிறான், அப்புறம் நான் வீட்டுக்கு அமுச்சு வைக்கிறேன் போங்க. பெத்தவங்க அமுச்சு வச்சுட்டார். பிள்ளைய வீட்டுக்கு போறதுக்கானா, வீட்டுக்கு புள்ள போல. திரும்பி பெத்தவங்க வராங்க, சாமி பிள்ளை இவ்வளோ சொல்லிட்டு வரமாட்டேன்ட்டாம்மா, இந்த பகட்டான வாழ்க்கை அவனுக்கு பிடிக்கல, இந்த எளிய வாழ்க்கை பிடிச்சது வந்துட்டான், இந்த பிள்ளை ஆண்டவர் கொடுத்துருன்னு சொன்னா பண்றாரு, அவர் குருவானவராக மாற்ற தந்தை இந்த விருப்பப்படுறார். இதுதான் அவருடைய சின்ன ஒரு குட்டி கதை. எவ்வளவு பெரிய சொத்து, எவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கை, அனைத்தையும் ஆண்டவருக்காக துறந்தார் சவேரியார். சரிங்களா? எவ்வளவு பெரிய வாழ்க்கை. மத்தேயு வருத்தண்டுகிறவர், பணம் கொழிக்கின்ற இடத்துல இருக்கிறவர். மத்தேயு என்னை பின்செல் அப்படியே போட்டு எஞ்சி போறார். சரிங்களா? ராயப்பர் அவர் படகு, அந்த படகு என்பது பெரிய சொத்து. அது அவர் அவர் வாழ்க்கை மூலமே படகு தான். படகு, வலை, மீன் பிடிக்கிற அந்த எல்லாம் சொல்ல போறாரு. பேதுரு என்னை பின்பற்றி வா, உன்னை மனிதரை பிடிப்பவர் ஆக்குகிறேன். வந்துட்டாரு, அப்படியே விட்டு வந்துட்டார்.
தன்னுடைய பொருட்களை, தன் சொத்து சுகங்களை எவன் ஒருவன் காக்க முற்படுகிறானோ அவன் ஆண்டவரத்துல போயிட்டு பணி செய்வோ சேரவோ முடியாது. சரிங்களா? ஏசப்பா சொல்லுவார் இல்லையா, ஒரு பணக்காரன் எழுந்து வருவான், போதகரே நான் உங்களை பின்பற்றணும் போதகரேன்னு சொல்றேன். அப்படியாப்பா, சரி வா. நீ என்ன பண்ற? எல்லா கட்டளையும் கடைபிடிக்கிறேன், நல்ல வாழ்க்கை வாழறேன். ஓ அப்படியா, சரி என்ன பண்ற? உனக்குரியவற்றை எல்லாத்தையும் வித்து ஏழை மக்களுக்கு கொடுத்துட்டு நீ வா அப்படின்றாரு. அவன் என்ன பண்றான்? போனவன் திரும்பி வரவே இல்லை என பைபிள் சொல்லுகிறது. ஏனென்றால் அவனுக்கு சொத்துக்கள் மிகுதியாக இருந்தது. அவனுக்கு அவன் சொத்துக்களை பிரிக்க மனசு இல்லை. அதெல்லாம் தள்ளி கொடுத்துட்டு வெறும் கையை அப்பாட்ட வந்து சேரணும் மனசு இல்லை அவனுக்கு. போயிட்டான். தன் சொத்து தான் முக்கியம், தன்னுடைய பொருள் முக்கியம் என்று எவன் ஒருவன் இந்த பொருள் ஆசையில் மூழ்கி இருக்கிறானோ அவனுக்கு விண்ணக பேரின்பம் கேள்விக்குறி, கேள்விக்குறி. சரிங்களா? நீங்க மொதல் வாசத்தை பாருங்க. பண்ணி எலியா எலிசேவை அழைக்கிறார். என்ன போறாரு, என்ன பண்றாரு? மாடு வச்சு உழுதுட்டு இருக்காரு. நல்லா கவனிங்க, ஒரு விவசாயிக்கு மாடு கலப்பை என்பது எவ்வளவு பெரிய சொத்து யோசிச்சு பாருங்க. என்ன பண்றாரு? அங்க போயிட்டு உழுது கொண்டு இருக்கிறார். எலியா போறாரு, தன்னுடைய மேலாடை எடுத்து என்ன பண்றாரு? எலிசா மேல போடுறாரு. நான் உன்னை அபிஷேகம் செஞ்சுட்டேன், இனிமே நீ கடவுளுக்குரிய பிள்ளைன்னு சொல்லிட்டு அவர் மேல போறாரு. உடனே என்ன பண்றாரு இவர்? எலிசேயு எலிசா ஓடி வர்றாரு. ஐயா, நான் வீட்டுக்கு போயிட்டு எங்க பெத்தவங்க கூட சொல்லிட்டு வந்துடுறேன். வாக்குறுதி கொடுக்கிறார். சொல்லிட்டு வந்துடுறேன். நல்லா கவனிக்கணும் இந்த வார்த்தைக்கு. நற்செய்தி இன்னைக்கு அதான் சொல்ல போகுது நமக்கு. நீங்க பாருங்க பார்ப்போம். அவர் ஓடி வந்து என் தாய் தந்தையிடம் விடை பெற்று வர எனக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறாரு. சரி போ. போறாரு, அனுமதி பெறாரு. திரும்ப என்ன பண்றாரு அவரு? வந்து தன்னுடைய சொத்துக்களாகிய அந்த மாடை அடித்து அந்த கலப்பையை நெருப்பு, அந்த கலப்பையை வெட்டி விறகா பயன்படுத்தி அது வரை அந்த கறியெல்லாம் சமைச்சு மக்களுக்கு கொடுக்கிறார். ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. தன் சொத்தை இழந்து, தன் பொருள் மேல இருக்கிற பற்றை இழந்து ஆண்டவருக்கான பணியை அவர் பண்றாரு, தேர்ந்தெடுக்கிறார் எலிசை.
சரிங்களா சகோதர சகோதரிகளே? ஒருவன் இரண்டு முதலாளிக்கு பணி செய்ய முடியாது. ஒருவன் காசும் கடவுள் பணி செய்ய முடியாது. எவன் ஒருவன் தன் சொத்தாக கடவுள் நினைக்கிறானோ அவன் தான் வாழ்வான். திருப்பாடலாம் பாருங்க, இன்னைக்கு பாருங்க, திருப்பாடல பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் மீட்பின் கிண்ணம், எனக்குரிய பங்கு அவர்கிட்ட இருக்குது, அது போதும் எனக்கு. இயேசு சொல்றாரு இல்லையா, உங்களுடைய சொத்தை விண்ணகத்துல சேர்த்து வைங்க. இந்த மண்ணக செல்வம் வேண்டாம், இந்த அழிந்து போக செல்வத்தை உழைக்காதீங்க, அழியா செல்வத்துக்கு உழைங்க சொல்லுவாரு. சோ நம்முடைய சொத்து அதுக்கு நீங்க அப்ப நீங்க உலகத்துல பிச்சைன்னு சொல்றாரு, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. பொருள் பேராசை கொண்டு இருக்காதே. அப்ப நம்ம கேள்வி இல்லையா, அப்ப நம்ம காசு ஒன்றும் தேவையில்லை நமக்கு, நம்ம என்ன பிச்சை எடுக்கணுமா, நம்ம சாப்பிட்றது இல்லையா, வாழறது இல்லையா? கடவுள் அப்படி சொல்லல. பொருள் ஆசை கொண்டு இருக்கான். அவன் போன ஒரு நேரம் போன பாத்தியா, நல்லது வித்து ஏழை ஏழை கொடுனாரு, அவன் போயிட்டான். ஏன்னா சொத்தை சொத்துக்குது அவனுக்கு. ஆண்டோட வார்த்தை சொத்து முக்கியம், அவன் போயிட்டான். எனவே நாம எப்படி வாழணுமா சொல்றாரு. பணத்தை விட, பணத்தாசை, பொருள் ஆசை, இந்த மண் ஆசை, இதெல்லாம் எல்லாத்தையும் விட என்னை நேசிங்க, என் வார்த்தையை பின்பற்றுங்க தான் சொல்றாருங்க. ஒரு உதாரணம் சொல்லுவார். இந்த உவமை வரும் பாருங்க. ஒரு என்ன பண்றார், அரசர் பெரிய விருந்து பண்ணிருக்காரு. இப்ப எல்லாரும் கூப்பிடுறாரு போயிட்டு. ஒருத்தவன் சொல்றான், நான் இப்பதான் கல்யாணம் முடிச்சேன், எனக்கு வீட்டுல கொஞ்சம் வேலையா இருக்கிறேன். மனைவி பெண்ணாசை. ஒருத்தன் சொல்றான், இப்பதான் நான் ஏறு மாடு வாங்கினேன், நான் உழ போறேன். பொருள் பொன்னாசை, பெண்ணாசை பொன்னாசை. இப்படி என்ன பண்ணுவாங்க, இந்த ஆசைகள் ஆண்டவருடைய அழைப்பை நிராகரிக்கிறது. இன்றைய தியானம் என்னது நமக்கு? உன்னுடைய சொத்து ஆண்டவர் அப்படின்னு நினை, உன் சொத்தை விண்ணகம் சேர்த்து வை. பவுலுடைய வார்த்தை, நான் பரிசேயன், ரோமை குடிமகன், கமாலியேல் பாதத்தில் அமர்ந்து படித்த மெத்த படித்த மேதாவி நான். ஆனால் என் ஆண்டவர் இயேசுவை பொறுத்தவரை, அவரை பொறுத்த மட்டும் இதெல்லாம் நான் குப்பன்னு கருதுறேன்னு சொல்றாரு. சரிங்களா? அப்போ நமக்கு மேலான சொத்து எது? ஆண்டவருடைய திருப்பாதம், அவருடைய பணி, அவரோடு கூடிய வந்து வாழ்க்கை. ஏனென்றால் அதற்கு தன்னை ஒப்பு கொடுத்து திரும்பி போகாது. ஆண்டவருடைய பணிக்கு நீ உன்னை ஒப்பு கொடுத்துட்ட, வார்த்தை கேட்காம போயிட்ட, திரும்பி பார்க்காதே. என்றால் நீ வர ஏசப்பான்னு அவர் வாக்கு கொடுத்துட்ட இல்லையா? வாக்கு கொடுத்துட்டு திரும்பி என்ன பண்ணாத, போகாதே. நட்சத்திரம் பாருங்க இன்னைக்கு, பொய்யான இடாதே.
ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டே இல்லையா, ஆண்டவரே நான் வந்துடுறேன்ப்பா, அவங்க பார்த்து பணிக்கு வந்துடுறேன். நம்ம நேரம் நம்ம ஒரு ஏதாச்சும் ஒரு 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 ஆணையிட்டிருப்போம், நாம நிறைவேற்றணும். நம்ம அதை நிறைவேற்றணும். ஃபார் எக்ஸாம்பிள், கடவுளே நான் என்ன பண்றேன், 10 சிகரெட் பிடிக்கிறேன், இனிமே 4 மட்டும் பிடிக்கிறேன், 6 பிடிக்க மாட்டேன். செஞ்சு பாருங்க. நீங்க இந்த மாதிரி சொல்றேன் நான். ஆனோட ஆணை கொடுத்து வச்சுக்கணும், அதை வந்து நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். பொய்யானையிடாதீர்கள், பொய் சத்தியம் பண்ணாத. யாருக்கு பண்ற? ஆண்டவர்கிட்ட ப்ராமிஸ் பண்ற. நல்ல விஷயங்களை ஆண்டவர்கிட்ட ப்ராமிஸா பண்ணுவோம் நம்ம. ஆண்டவரே நான் ஓவரா குடிக்கிறேன் ஆண்டவரே, இந்த நேரத்துல இருந்து இப்படி குடியை விட்டு புத்தனாகணும்னு நான் சொல்ல வரல. இந்த நேரத்துல இருந்து நான் வாரத்துக்கு ஒரு டைம் தான் குடிப்பேன் சொல்றேன். சும்மா ஒரு அப்படியா திருந்துட்டு அது சொல்றேன் நான். அவனுக்கு ஆணையிடுங்கள், ஆனால் அந்த ஆணை பொய்யானையாக இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்களை முடியாத ஆணையிடாதீங்க. புரியுதா? ஆமான்னா ஆமா, இல்லைன்னா இல்லை, முடியும்னா முடியும், முடியும் அப்படி சொல்லிட்டு போங்க. முடியாதவற்றை நீ ஆணையிட்டு அந்த சத்தியத்தை மீறாதே, அது பொய்யானை ஆக்காதே. என்றால் உன்னால இந்த ஒரு முடிய கூட வெள்ளையா கருப்பு உன்னால ஆக்க முடியாது. ஆண்டவர் அனைத்து முடியும். இப்ப என்ன பண்ணு, உன்னால் முடிகின்ற காரியத்தை ஆண்டவருக்காக செய். இதான் இயேசு சொல்றாரு. சின்ன விஷயமா இருக்கலாம், சின்ன விஷயமா இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் இருக்காங்க. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது கோயில உண்டி எடுப்போம். அப்போ ஒரு அம்மா நான் பார்த்து, நான் வந்து அங்க கோயிலுக்கு பூச உதவிக்குன்னு போகும்பொழுது நான் வந்து அப்போ 4th படிக்கிறேன். அப்ப எனக்கு 8 வயசு, இப்போ 48 வயசு. இன்னும் நான் அங்கெல்லாம் சர்க்கஸில் போறேன், வாசகம் வாசிக்கிறேன், பூச உதவி செய்கிறேன், பூச வாசகம் வாசிக்க ஆற்றல வேலை செய்கிறேன், திரும்ப ஹெல்ப் பண்றேன். நான் யோசிச்சு பாருங்க, நான் அன்னைக்கு இருந்து பார்த்தா ஒரு அம்மா, ஒரு சகோ அவங்க இறந்து போயிட்டாங்க. அவர்கள் வரும்போதெல்லாம் 1 ரூபாய் உண்டில போடுவாங்க. பழைய 1 ரூபாய் தாள் பார்த்துருக்கீங்களா நீங்க? ஒரு ஊதா கலர் இருக்கும் பாருங்க, அந்த 1 ரூபாய் உண்டில போடுவாங்க. தினமும் அவங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வேற காசு அதிகமா 1 ரூபாய் ஆண்டவருக்கு, வாரம் 1 ரூபாய் ஆண்டவருக்கு. அந்த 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 அம்மா அந்த நான் பார்த்த வரைக்கும் அவங்க ஒருவேளை அதுக்கப்புறம் உயிரோடு இருக்காங்க தெரியல எனக்கு. நான் பார்த்த வரைக்கும் ஆனா அந்த 1 ரூபாய் காணிக்கை போட்டு உண்டில போடுவாங்க, ஒரே ரூபாய்.
ஏன் குறிப்பிட்டு சொல்றேன்னு வச்சுங்களேன், நம்மால் முடிந்த வாக்குறுதி ஆண்டவர் கொடுப்போம், அது நிறைவேற்றுவோம். புதுசா கொடுத்துட்டு அதை பொய்யானையாக ஆக்க வேண்டாம். எலியா பாருங்க சொல்ல, எலிசை பாருங்க பார்ப்போம். போதகர் எலியாவே எங்க அம்மா சொல்லிட்டு வந்துடுறேன், வந்தாரு அவரு. சும்மா ஓடி போற சொல்லிட்டு ஓடி போல, ஐயோயோ வந்து நம்ம மேல போர்வை போட்டாரு, நம்மள ஒரு அவர் சீடரா சீடர் ஆகிட்டாரு, என்ன பண்ண தலையெழுத்து அப்படி அப்படி யோசிக்கல அவரு. சாக்கு சொல்லிட்டு ஓடி போயிடலாம் யோசிக்கல அவரு. போதகரே உங்களுடைய பணி நான் ஏத்துக்கிறேன், உங்க சீடர் தான் வரேன், ஆனால் என் தாயிட்ட அப்படி சொல்லிட்டு வந்துடுறேன். தேடுவாங்க இல்லையா, புள்ள விவசாயம் பண்ண வயலுக்கு போனா இன்னும் புள்ளைய காணாமே தேடுவாங்க. ஏன் ஓட்டுக்கிறேன் நான் ஒரு விவசாய வேலை செய்யறேன், அம்மா பெத்தவங்க தேடுவாங்க இல்லையா, சொல்லிட்டு வந்துடுறேன். வந்தார். அவர் எலியா கொடுத்த வார்த்தையை பொய்யானையாக மாற்றவில்லை. ஆணை கொடுத்தார், வந்தார். அந்த என்ன பண்ணாரு, தன் சொத்தான ஏறு மாடுகளை அந்த கலப்பெல்லாம் வெட்டி தூக்கி விறகு போட்டு அனைத்து மாடுகளை அடிச்சு என்ன பண்றாரு, ஏழை மக்களுக்கு விருந்து கொடுக்கிறார். தன் சொத்தை இழந்து தன் வானையை காப்பாற்றி ஆண்டவருக்கு பணி செய்ய எலியாவின் சீடராக எலிசேயோ அவரை பின்தொடர்ந்து செல்கிறார். சகோதரர்களே, நாமும் நம்மால் கூடுமான ஒரு சில குட்டி குட்டி விஷயங்களை ஆண்டவருக்கு ஆணையா கொடுப்போம், தப்பு இல்லை. அப்படியே நல்ல வழியில வருவோமே. இன்னும் சொன்னேன் இல்லையா, நான் 10 சிகரெட் பிடிக்கிறேன் தினமும், உடம்புக்கு என்ன, உடம்பு என்னையா ஆகுறது, உன் நுரையீரல் என்ன ஆகுறது, செத்துற மாட்டியா? கடவுள் வேண்டிங்க, கடவுளே இனிமே நான் 2 சிகரெட் பிடிக்கிறேன் ஒரு நாளைக்கு, சபதம் கொடுங்க பாப், நல்லது நடக்கும். சகோதர சகோதரிகளே, சும்மா ஒரு உதாரணம் சொல்றேன், இதை போல சொல்றேன். இதே போல ஒரு ஏன்னா கடவுளுக்கு பயந்தவன் அதை மீற மாட்டான், புரியுதுங்களா? அதை நிறைவேற்றுவான். இப்படி செய்தால் நமக்கும் நல்லது, ஆண்டவருக்கும் மகிழ்ச்சி. பரவாயில்ல, என் பிள்ளை என்கிட்ட வந்து ப்ராமிஸ் பண்ணா இன்னைக்கு பாரு நல்லா இருக்கிறான், இன்னைக்கு பிள்ளை ஆண்டவருக்கு மகிழ்ச்சி. அது நாம் ஆண்டவர் கொடுத்த வாக்குறுதி, அந்த ப்ராமிஸ் வந்து பொய் ஆணையாக மாறாமல் அதை நிறைவேற்றும் பொழுது அப்பாவுக்கும் மகிழ்ச்சி, நமக்கு அவருடைய பலன் உண்டு. சகோதர சகோதரிகளே, நாம் கடவுளுக்காக முன்கால் வைத்தால் திரு பின்வாங்காம பார்த்துக்கணும். நிறைய இடையூறு வரதான் செய்யும், கஷ்டம் வரும், ரொம்ப வரும். ஆண்டவர் பாதையில பயணிக்கணும்னு ஆசைப்படுவோம். காலை வாரி சாத்தான் காலை பிடிச்சி இழுக்க தயாரா நின்றுட்டு இருப்பான். பயம் வேண்டாம், ஆண்டு பார்த்துப்பார். அப்பா நாங்க பின் வாங்காம இருக்க எங்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவர்ட்ட கேட்போமே, உங்க பணிக்கு வரணும்னு ஆசைப்பட்டோம் நாங்கப்பா, நாங்க வந்துட்டோம் நாங்க. ஆனால் சாத்தான் போட்டு இழுக்கிறான்ப்பா, பின்னாடி இழுக்கிறான், என் கைப்பிடிச்சி முன்ன இழுத்து கூட இழுத்துட்டு போங்க. ஆனா சொல்லுவோம் நம்ம, ஆண்டவர் அருள் தருவார். நம் கையை பற்றி தன் பக்கம் இழுத்துக்கொள்வார், நிச்சயம் இழுத்துக்கொள்வார். பாருங்களேன், கேட்டு பாருங்களேன். நீங்க நிறைய நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதை நான் புரியுதுங்களா? நீங்களும் செஞ்சு பாருங்க. ஆண்டவருக்காக ஒரு அடி முன்ன வச்சு பாருங்க. கடவுள் நம்ம நோக்கி 10 அடி முன்ன வச்சு வருவார். நீ ஒரு அடி வச்சு போ, நீ வைக்கிறது ஒரு அடி தான், ஆண்டவர் 10 அடி முன்ன வச்சு ஓடி வருவார். ஊதாரி மகன் உவமையில பாருங்க பார்ப்போம். தன்னுடைய ஊதாரி மகன், இளைய மகன் எங்கோ வருவான். அப்பா என்ன பண்றாரு? வழி மேல விழி வச்சு காத்துட்டு இருக்காரு. என் புள்ள, என் புள்ள, என் புள்ள, என் புள்ளன்னு. எங்கேயோ பார்த்த அந்த பிள்ளையை நோக்கி அப்பா ஓடி போறார். ஓடி போய் கட்டி தழுவி முத்தமிட்டு பாச மழையை பொழிகின்ற அப்பா நம்முடைய அப்பா. சரிங்களா? அந்த ஏசப்பாவுக்காக நாம் சிறு சிறு ஆணைகளை, ஒரு தியாகத்தை செய்வோமே. செய்தால் ஆண்டவருக்கு மகிழ்ச்சி. எனவே நாம் ஆண்டவரை, ஏசப்பாவை, தூய ஆவியான இறைவனை, இல்லையா, மகிழ்ச்சிப்படுத்த நாம என்ன பண்ணுவோம்? முயற்சிப்போம். நிச்சயமாக நமது முயற்சி வெற்றி அடைய ஆண்டவர் உறுதுணையாக இருப்பார். நன்றி, நாளை சந்திப்போம்.